கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். தேவனுடைய வார்த்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபத்தோடு நம்ம தொடங்கலாம். ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையில கூட ஆவியானவரே உம்முடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம் அப்பா. நாங்கள் அல்ல, பாவியாகி என்னையும் கர்த்தாவே உம்முடைய மகளாய் மாற்றி உம்முடைய பரிசுத்த வார்த்தை எங்கள் மத்தியில் அசைவாடும்படியாய், இன்னும் கர்த்தாவே உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் நாங்கள் பெருகும்படியாய் இந்த நேரம் முழுவதையும் ஆசீர்வதிங்க. எங்களோடு கூட பேசுங்க. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. வார்த்தைக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா சாத்தானின் அதிகாரங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகட்டும். ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே நீர் வந்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை யாராவது எடுத்தவங்க வாசிக்கலாம். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். இலச்சை உண்டு பண்ணுகிறவனோ பண்ணுகிறவளோ அவ அவனுக்கு எலும்புருக்கியாய் இருக்கிறாள்.
பண்ணுகிறவளோ ம் ஆமா, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு எப்படி இருக்கிறாளாம்?
கிரீடமாய்.
கிரீடமா இருக்கிறாள். லட்சியை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்பு உருக்கியாய் இருக்கிறாள். கர்த்தருடைய கிரியையில அவரு அவரை துதிக்க ஆண்கள் மாத்திரம் போதும், அவரால் எல்லாமே முடியும் இல்லையா? ஆண்களையே ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? பெண்ணை சிருஷ்டிக்கிறார். எதுல இருந்து சிருஷ்டிக்கிறார்? ஆமா, புருஷனிலிருந்து மனுஷனிலிருந்து மனுஷிய கர்த்தர் சிருஷ்டிக்கிறார். அப்போ கண்டிப்பா அவருக்கு ஒரு பர்பஸ். விமனை அவர் கிரியேட் பண்ணதுல கர்த்தர் கண்டிப்பா ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். நோக்கம் இல்லாமல் இல்லை. மனுஷன் தனிமையா இருப்பது நல்லது அல்ல.
நல்லதல்ல.
எல்லாவற்றையும் படைக்கிறார் அவரு. எல்லாவற்றையும் படை முதல் நாள் துவக்கி அவர் ஆறு நாள் ப-, ஆறு நாளும் படைப்புல அவருடைய சிருஷ்டிப்புல எல்லாவற்றையும் அவர் என்ன சொல்றாரு? நல்லது நல்லதுன்னு தான் சொல்றாரு. ஆனா மனுஷன் தனிமையா இருப்பது மட்டும் அது என்ன இல்லையா?
நல்லதல்ல.
நல்லது அல்ல என்று சொல்லிதான் ஏற்று துணை துணையா மனுஷியை சிருஷ்டிக்கிறார், மனைவியை கொடுக்கிறார்.
மனுஷன் நல்ல தனிமையா இருப்பது நல்லது அல்ல என்று சொல்லி மனைவியை கொடுக்கிற தேவன். அப்ப நீதிமொழிகள் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படிப்பட்டவளாம்? புருஷனுக்கு கிரீடமா இருக்கக்கூடியவளாம். ஆனா யாரு குணசாலியா இல்லையோ அவள் புருஷனுக்கு எலும்புருக்கியா இருக்கிறாள். இந்த அப்ப நல்லது அல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை உண்டாக்கின ஏவாளுடைய வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்த்து பார்த்தோம்னா என்னாச்சு? அவள் தவறி போனவளாய் காணப்பட்டாள். முதல் மனுஷி இல்லையா? கணவன் மனைவின்ற ஒரு ஒரு பந்தத்தை முதல் இந்த உலகத்துல துவக்கின அந்த மனைவி அவள் என்ன செய்தாள்? விழுந்து போனாள் இல்லையா? முதல் மனுஷி ஏவாள் தன் கணவனுக்கு எலும்புருக்கியா போனாள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம யாருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க? சாத்தானுடைய சத்தத்துக்கு அவங்க கீழ்ப்படிந்தாங்க. ஆதியாகமம் மூன்று இருபதுல படிங்க பார்க்கலாம்.
ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான்.
ம் ம்
ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள்.
ஆமா, இந்த முதல் மனுஷி யார் அப்படின்னு சொன்னா அவள் ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயானவள். இப்படிப்பட்ட ஏவாள் என்ன பண்றா அப்படின்னா, சர்ப்பத்தினுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து மரணத்தை கொண்டு வருகிறவளாய் காணப்படுகிறாள். தோட்டத்தின் விருட்சத்தை எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு யார்கிட்ட சொன்னாங்க ஆண்டவர்? ஆதாம் கிட்ட சொல்றாங்க இல்லையா? ஆதாம் கிட்ட. ஆதாம் கர்த்தருடைய சத்தத்தை பெற்றுக்கொண்டாங்க. தோட்டத்தின் விருட்சத்துல எல்லாம் சாப்பிடலாம், ஆனா தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை புசிக்காதே அப்படின்னு ஆதாம் கிட்ட கர்த்தர் சொல்லிட்டார். ஆனா இந்த அம்மா யாருடைய வார்த்தையை கேட்கிறாங்க? சாத்தானுடைய வார்த்தையை கேட்டு கொண்டு வந்து பழத்தை சாப்பிட்டுட்டு மீதி பழத்தை யார்கிட்ட கொடுக்குறாங்க? கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. இப்ப கணவர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு இருந்தோம், இப்ப யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறாரு? மனைவியின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார். சோ திட்டம் பாழாய் போனது. தேவனுடைய தீர்மானம் சித்தம் பாழாய் போனது. தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டிய புருஷன் மனைவியின் சத்தத்தை கேட்டது நிமித்தம் பாழாய் போனது. காரணம், மனைவி பிசாசனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்ததுனால அவளால ஏற்ற துணையா இருக்க முடியல. அப்போ இப்போ நம்ம வர்ற மெசேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளையும் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? அதோடைய அந்த நமக்கு என்ன பர்பஸோட கர்த்தர் அந்த ஒய்ஃப் அப்படின்ற ஒரு பொசிஷனை கர்த்தர் கொடுத்துருக்கிறார்.
ஒரு சில இடத்துல மனைவிகள் அற்பமா எண்ணப்படலாம், அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம், கணவர்மார்களே கூட சொல்லலாம். ஒரு சில காரியத்தை நம்ம கிட்ட ஆலோசனை ஆலோசிக்க கூட மாட்டாங்க. பட் நீங்க தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருந்தீர்கள்னா கர்த்தர் இந்த காரியத்தெல்லாம் குடும்பத்தை ஒழுங்குபடுத்துவார், குடும்பத்தை சீர்படுத்துவார். கணவர்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மனைவி கிட்ட ஆலோசனை கேட்கிற மாதிரி வரும். அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது. அப்ப முதல் மனுஷி அந்த மனைவின்ற முதல் ஸ்தானம் கர்த்தர் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அவங்க சத்தத்தை, பிசாசுடைய சத்தத்தை கேட்டதுனால ஆதாம் கூட என்ன ஆயாச்சு, ஆதாமும் தேவனுடைய சத்தத்தை கீழ்ப்படியாம போயிட்டார். சரி, இந்த அம்மா யார் அப்படின்னு சொன்னா, இந்த ஏவாள் வந்து அவங்க ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயானவள். மீண்டுமா ஒரு அம்மா நம்ம எடுக்கிறோம். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சாராள் இல்லையா? சாராள், ஆபிரகாம், சாராள். இந்த சாராளை குறித்து பார்க்கும் பொழுது இவங்க யார் அப்படின்னா ஜாதிகளுக்கு தாயானவள் அப்படின்ட்டு வருது. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துல வருது. இவள் யார் அப்படின்னு சொன்னா எடுத்தவங்க படிங்க. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு.
பின்னும் தேவன்
பின்னும் தேவன்
ம் ம்
ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக.
ம்
சாராள் என்பது அவளுக்குப் பேராயிருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளா அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன்.
ம்
அவள் ஜாதிகளுக்குத் தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார்.
பாருங்க, இங்க ரெண்டு ஸ்திரீ பார்க்கிறோம். ஒரு ஒரு அம்மா ஏவாள், அவங்க ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயானவள் இல்லையா? அவங்களால தான் எல்லா ஜெனரேஷன்ஸ் மனுஷர்கள் உற்பத்தி ஆகப்பட்டது ஏவாள் மூலியமா. இந்த சாராள் யாருன்னா ஜாதிகளுக்கு தாயா, ஜாதிகளுக்கு தாய். இவங்க யாரு? மலடியா இருந்த சாராள் இவங்க. இப்ப ஆபிரகாம ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் கூப்பிட்டு உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார்.
ஆசீர்வதிப்பேன்.
ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஐந்து ஆறு படிங்க.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்கள் எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வ இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
ம் ம் ம்
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ஸோ ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறுல வெளியில கூப்பிட்டு வானத்து நட்சத்திரங்களை காட்டுறாரு. கடற்கரை மணலத்தனையா இவ்வளோ ஜெனரேஷன்ஸ் உனக்கு பிறக்க போகுதுன்னு சொல்லி ஆறாவது வசனம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுன்னா, கர்த்தர் அதை அவன் அதை விசுவாசித்தான், அதை அவனுக்கு எப்படியாய் மாற்றினார்?
நீதியாக நீதியாக.
நீதியாக மாற்றினார்.
நீதியாய்.
இவ்வளோ தரிசனத்தை கர்த்தர் வந்து ஆபிரகாம்கிட்ட கொடுத்தோம். பதினாறாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு படிங்க
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பேர்கொண்ட ஒரு அடிமைப் பெண் அவளுக்கு இருந்தாள். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமைப் பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான்.
போதும். இப்ப ஆபிரகாம் யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்துட்டாரு?
சாராய்.
சாராளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க. அப்ப அவ்வளோ பெரிய திட்டம் ஆண்டவர் ஈசாக் அப்படிங்கிற ஒரு அழகான மகனை, ஒரு மகன் சொல்றாரு. ஆபிரகாம்கிட்ட சொல்லும் போது உனக்கு ஒரு குமாரனை கொடுக்க போறேன், அவனுக்கு நீ ஈசாக் இவ்வளோ வெளிப்பாடை கொடுத்தோம், அந்த வெளியில கொண்டு போய் வானத்து நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் காட்டியும் தன் மனைவி சாராள் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடிமை பெண்ணாகிய ஆகாரோடே ஆபிரகாம் சேர்ந்தான். ஸோ அது நிமித்தம் யார் வந்தது? இஸ்மவேல் வந்தாங்க. ஸோ நம்ம கொடுத்திருக்கிற பொசிஷன்ன்ற ஒய்ஃபு நம்மளை கொண்டு ஆண்டவர் போட்டிருக்கிற திட்டம் பெரிசு. நீங்கள் ஆண்டவருக்கு மட்டும் கீழ்ப்படிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை கொண்டு ஆண்டவர் ஒரு காரியத்தை கண்டிப்பாக செய்வார் நம்மளுடைய குடும்பத்தில். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்னா, கணவர்களுக்கு கர்த்தர் ஒரு சித்தத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தரிசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களாயும் அந்த தரிசனம் நிறைவேற உதகு உதவுகிறவர்களாயும் நம்ம காணப்படணும். அதை அழிக்கிறதுக்கு நம்ம காரணமா இருந்துடக்கூடாது. இந்த ரெண்டு பேரும் ஆதாமும் கெட்டு போயாச்சு, ஆபிரகாமும் மனைவிக்கு செவி கொடுத்தாச்சு. ஆனா இந்த காரியத்துல இந்த ஆண்களுக்கிட்ட ஆண்டவர் பேசினாரு, பெண்கள் தனியா போய் கணவர்கிட்ட பேசினாங்க. ஆண்டவர் கர்த்தர் என்ன சொன்னாங்களோ அதுக்கு கீழ்ப்படியில மனைவிகள் சொன்னது. இதுல என்ன நம்ம கற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொன்னா, நம்ம தேவனுடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சிட்டோம்னா நம்மளுடைய ஆலோசனை கூட பர்ஃபெக்டா இருக்கும் கணவர்களுக்கு. இல்லாட்டி சத்ரு வீட்டில் உள்ள பெண்களை தான் அவன் என்ன செய்வான்னு சொன்னா தூண்டி விடுவான். இப்ப யோபுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். யோபுடைய வாழ்க்கையில யோபு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பத்து பதினொன்னு படிங்க.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ?
ம்
அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
ம்
ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகளையெல்லாம் தொடுவீரானால், அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மைத் தூஷிக்கானோ பாரும் என்றான்.
ம் ம் இங்க சாத்தானுடைய சேலஞ்ச் என்னன்னா, நீ எல்லாத்தையும் எடு, அவன் உன்னை என்ன செய்ய போறான்?
தூஷி.
தூஷிக்க போறான். சேம் வார்த்தை அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து வருது. ஏன் யோபோட ஒய்ஃப் எல்லாரும் திட்டுறாங்க? இப்போ ஒருத்தர் ரொம்ப, இப்போ நிறைய பேரண்ட்ஸ் நீங்க கேட்டு பாருங்களேன், நிறைய பேரண்ட்ஸ் வந்து பெட்லயே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. கர்த்தர் சீக்கிரம் எடுத்துக்கிட்டா அப்படித்தானே சொல்றாங்க.
நல்லா இருக்கும்.
ஏன்? அவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியல இல்லையா? மனைவி ஆகிய யோபின் மனைவி வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படுறார், சீக்கிரம் செத்துட்டா நல்லா இருக்கும், என் கண் முன்னாடி நீ இவ்வளோ படுறது ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த அம்மாவை இவ்வளோ யாரும் திட்டியே இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த அம்மாவை ஏன் அப்படி திட்டுறாங்கன்னா, பிசாசு கிட்ட என்ன வார் வாயிலிருந்து வார்த்தை வந்துச்சோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொன்னாங்க.
தூஷி.
ஆகையினால அடுத்தபடி யோபு பாருங்க, அவர் ஜெயிச்சிட்டாரு. பைத்தியக்காரி பேசுறது மாதிரி நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டும் சொல்லி வாயில பாவம் செய்யாத யோபு. ஆதி தகப்பன் ஆதாம் ஏமாந்து போனாரு, ஆனா யோபு ஏமாந்து போகல. அப்ப Right Partner அப்படின்னு சொல்லி நம்மள கர்த்தர் அவங்க அவங்க புருஷனுக்கு மனைவியாய் கொடுத்திருக்கிற நம்ம ஆல்வேஸ் ரைட் பார்ட்னரா இருக்கணும். ஸோ இதுலேருந்து நம்ம என்னன்னா, தேவனுக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம யாருக்கு கீழ்ப்படியணுமா? கணவர்களுக்கு கீழ்ப்படியணும். இன்னைக்கு வர காலகட்டத்தில் நிறைய பெண்கள் நிறைய இப்போ நான் இப்போ இருக்கிறதுல எல்லாமே சமமாக இருக்கிறாங்க இல்லையா? பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, ஆண்களும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ இதில் வந்து ஏற்ற தாழ்வு எதுவுமே இல்லை. அதனால குடும்ப வாழ்க்கையில கூட ஒரு சில காரியத்தில் நம்ம கணவருக்கு ஏற்ற கனத்தை என்ன பண்ண முடியல, கொடுக்க முடியல. மனைவியை நிறைய சம்பாதிக்கலாம், கணவர் ஒருவேளை கொஞ்சமா சம்பாதிக்கிறவங்களா இருக்கலாம். இந்த காரியங்கள்ல என்ன செய்யறா, மனைவியானவள் தான் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து போகிறாள். எதற்காக ஆண்டவர் நம்மள Right Partner ஆ ஒரு கணவனுக்கு நம்மளை கொடுக்கல? ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும்னா நம்மளுடைய பர்பஸ் என்ன, நம்மளுடைய நோக்கம் என்ன நமக்கு தெரியணும். வாழ்க்கையை நம்ம வீணா வாழ்ந்து போகக்கூடாது. இன்னைக்கு வெறும் நம்ம கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பார்க்குறோம். தொடர்ந்து வர வாரங்கள்ல நம்ம வேறு காரியங்களை பார்க்கலாம். அப்ப இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்கிற ரோல்ல நம்ம ஏசப்பாவுடைய சத்தத்தை கேட்டு ஒரு குடும்ப வாழ்க்கை கரெக்டா கொண்டு நடத்துறோமா, அதுதான் நம்ம பார்க்குறோம். ஆதாமும் போச்சு, சாராள் நிமித்தம் ஆபிரகாம் ஒரு ஒரு வம்சமே உள்ள வந்துருச்சு.
ஒன்று அப்ப நம்ம யோசிக்கலாம், எல்லாவற்றுக்கும் நான் கீழ்ப்படியணுமா? குடிக்காரனுக்கு நான் எப்படி கீழ்ப்படியிறது? ஒருத்தர் ரகசிய பாவத்தில் இருக்கிறான் ஒரு புருஷன், நான் அவங்களுக்கு எப்படி கீழ்ப்படியிறது அப்படின்னா அங்கதான் ஆண்டவர் சொல்றாரு, அங்கதான் கீழ்ப்படியணுமா. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு படிங்க.
அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்குக் கீழ்ப்படிந்திருங்கள்.
ம் ம் ம்
அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்குக் கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால், பயபக்தியோடேகூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து, போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள்.
ம் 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 ஆமா, அந்தபடி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு புருஷர்களுக்கு
கீழ்ப்படி.
யாராவது திரு திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவங்க, நம்ம மெயினாக வந்து இவங்களுக்கு தான் சொல்லணும். அவங்களுக்கு ஏசப்பா பற்றியே தெரியல. இந்த ஏச மெயினாக வந்து யாருக்கு இந்த ஏசப்பாவை பற்றியே தெரியலையோ அவங்க கிட்ட தான் அதிகமாக, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம், அவங்க கிட்ட தான் நம்ம அதிகமாக கீழ்ப்படியணும். உங்கள் கற்புள்ள நடக்கையினால மட்டும்தான் அவங்கள நம்ம என்ன செய்ய முடியும்? போதனை இன்றி வேஸ்ட்டும் அவங்க கிட்ட பேசுறது என்னது, இப்படி இருப்பா, அப்படி இருப்பா, அப்படி இருப்பா, இப்படி இருப்பா, கடைசியா எப்படி போய் முடியும்?
பெஸ்ட்.
சண்டையில தான் முடியும். ஒரு சில கேஸ் அடித்தடியில போய் முடியுது. ஆகையினால அப்படி வேண்டாம். கர்த்தர் கொடுத்திருக்கிற அழகான ரகசியங்கள், ச கர்த்தருடைய வேதத்தில் இருக்கிற அந்த மறைப்பொருள்களை நாம் அறிந்து கொண்டோமானால் கணவன் மனைவி வாழ்க்கை ரொம்ப நல்ல அழகான வாழ்க்கை. ஏசப்பா இந்த கணவனை இந்த மனைவியை ஏன் சிருஷ்டித்தார்? விழாவிலிருந்து சிருஷ்டித்தார், ஒரே சரீரமாய் சிருஷ்டிக்கிறார். எங்கேயோ இருக்காங்க அந்த மனைவி, எங்கேயோ ஒரு இடத்துல கணவன், ஆனா கரெக்டா இணைக்கிறார். அது இணைக்கிறது யாரு? கர்த்தர். நம்மளே ஒரு சில நேரத்துல இன்னைக்கு நிறைய சொந்த சொந்தமா இணையிறவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கா இணைஞ்சுப்பாங்க. ஆனா அந்த வாழ்க்கை எப்படி இருக்காது? அது கடைசி வரைக்கும் நீடிக்காது. ஆனா ஆண்டவர் இணைக்கிற வாழ்க்கை அது கடைசி வரைக்கும் நீடிக்கும். அதை கொண்டு அவரால் எதையாச்சும் செய்ய முடியும். அந்த பாத்திரத்தை கொண்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். அப்ப போதனை இன்றி இப்படி நம்ம சாராளை குறித்து பார்த்தோம். அவங்க ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம என்ன பண்ணிட்டாங்க? ஆகாரம் உள்ள விட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது இப்படியே, ஒன்று பேதுரு மூன்று ஐந்து ஆறு படிங்க.
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்குக் கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
ம் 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 ம்
அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்குக் கீழ்ப்படிந்திருந்தாள். நீ
உண்மைதான் அது, போதும். உண்மைதான். என்னன்னா சாராள் கண்டிப்பா ஆபிரகாமுக்கு ஆண்டவன் என்று சொல்லி கீழ்ப்படிந்திருந்தாள். ஆனா அந்த வார்த்தை, அதாவது கர்த்தர் கொடுத்த வெளிப்பாடு ஆபிரகாமுக்கு.
ஆபிரகாம் அந்த காரியத்துல நிலைச்சிருக்கணும். ஆனா யார் பேச்சு கேட்டுட்டாரு? மனைவி பேச்சை கேட்டுட்டார். ஆனா மனைவியாகிய சாராள் தேவனுக்கு எப்படி, சாரி ஆபிரகாமுக்கு எப்படி இருந்தால்? கீழ்ப்படிந்தாள். பூர்வத்தில் இருக்கிற ஸ்திரீகள், பரிசுத்த ஸ்திரீகள் கீழ்ப்படிந்து தான் அலங்கரித்தார்களாம். இன்னைக்கு எந்த ஒரு அலங்காரம் மனைவியானவளுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா புருஷனுக்கு கீழ்ப்படுகிறது தான் அலங்காரம். இல்லைன்னா ஆண்டவருடைய பார்வையில நம்ம எப்படி தெரியுமா?
அலங்கோலமா தெரியும்.
அலங்கோலமா தெரியும். புருஷனுக்கு கீழ்ப்படியாத ஸ்திரீகள் மூஞ்சி எப்படி ஆண்டவருக்கு தெரியும்? கரி பூசின மாதிரி தெரியும். இன்னைக்கு கர்த்தருடைய வீட்டுக்கு வர ஸ்திரீகள் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கண்டிப்பா இருக்கணும். அப்படி நம்ம இந்த ஒரு காரியத்தை, இதுதான் மெயினான ஒரு விஷயம். உன் குடும்ப வாழ்க்கையில உன் புருஷன் கூட நீ எப்படி இருக்கிற, அது அதுதான் மெயின். என்னால் அதையே செய்ய முடியல, நான் மற்ற எல்லாத்தையும் நான் செய்கிறேன், நான் வந்து சாப்பாடு செஞ்சு வைப்பேன், நான் சாப்பாடு போடுவேன், நான் காஃபி குடிப்பேன், அதுக்காக மட்டும் ஒய்ஃப் இல்லை. உன் குடும்பத்தை முன்னேற்றத்திற்கு, உன் கணவனுக்கு நீ ஏற்ற துணையாக இருக்கிறதுக்கு நீ நல்ல ஆலோசனையை கூட கொடுக்கலாம். போதனைன்றது வேற. அவங்க தவறு செய்யும் போது, அவங்க தப்பு செய்யும் போது, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு சொல்லும் போது அது ஃபெயில் ஆயிடுது. அதுக்கு நம்ம ஜெபந்தான் பண்ணணும், கற்புள்ள நடக்கியே தான் காட்டணும். ஆனால் ஒரு காரியத்தை நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? பேசுவீங்கல்ல. அப்போ நல்ல ஒரு ஆலோசனையை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இதை இப்படி செய்யலாம்ப்பா, இது இவ்வளோ தான் பண்ண முடியும், நம்மகிட்ட இவ்வளோ தான் காசு இருக்குது, பிள்ளைய ஒரு இடத்துல நம்ம படிக்க வைக்க போகிறோம், ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவீங்கல்ல. மனைவியானவள்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு வேதம் சொல்லவே இல்லையே. இப்போ எந்தெந்த இடத்துலலாம் விழுந்து போன மனைவிகளாக இருக்கிறோம். ஆகாபுடைய மனைவி எசேபேல், எசேபேல் அப்படின்னு புதிய ஏற்பாட்டில் சபைகளுக்குள்ள எசேபேலின் ஆவியே இருக்குன்னு சொல்ற ஒரு விபச்சாரத்தின் ஆவி அது. அப்ப நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை ஆகாப் என்ன வாக்கணும்னு விரும்புறாரு? கீரை தோட்டம் ஆகணும்னு. ஆனா இந்த அம் அவரு சோகமா இருக்கும்போது எசேபேல் என்ன பண்றாங்க? அதெல்லாம் நான் முடிச்சு கொடுத்துட்றேங்க. சில பேர் அப்படிதான், அதெல்லாம் விடுங்க பண்ணிடலாம், அதெல்லாம் செஞ்சிடலாம். தேவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளாம உங்க வீட்டில் ஏதாவது நீங்க கணவனுக்கு ஒரு முடிவை கொடுக்குறீங்க, பேசுறீங்க அப்படின்னு சொன்னா தயவுசெய்து ஜெபம் பண்ணிட்டு அவர்கிட்ட பேசுங்க. நீங்க ஒரு அட்வைஸ் பண்ண போறீங்க, அதாவது அட்வைஸ்னா அதான் சொல்றேன், பாவத்துல இருக்கிறவங்களுக்கு அட்வைஸு வேஸ்ட்டு, அதை நான் சொல்ல வரல. நீங்க ஜெபிக்கணும், உங்க கற்புள்ள நடக்கையை மட்டுமே காட்டணும். நீங்க ஏதாவது ஒரு காரியம் நம்ம வீட்டில் செய்ய போற நல்ல காரியங்கள் ஏதோ செய்ய போறோன்னா நீங்க ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்ணணும், கணவரோடு கூட அந்த காரியத்தை சொல்லணும். ஆனா இந்த யேசபேல் என்ன செஞ்சாங்க? அந்த வசனத்தை படிக்கலாம்.
ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்குப் பொல்லாப்பானதைச் செய்ய தன்னை விற்றுப்போட்ட ஆகாப்பைப் போல ஒருவனும் இல்லை.
ம். ம். ஆமா, இங்க பைபிள்ல போட்டிருக்கு, சாலமன் உடுத்தின உடைய போல ஒருவனும் இல்லை எல்லாம் கேட்டிருக்கிறோம். சாலமுடைய ஞானத்தை போல ஒருவனும் இல்லை நம்ம கேட்டிருக்கோம். ஆனா இந்த ஆகாப்பை குறித்து சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனும் கிடையாது. பா, இப்படி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்.
பொல்லாப்பானது.
அப்ப மனைவியானவள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யும்படியாய் கணவனுக்கு நாம் காணப்படக்கூடாது. நம்ம எந்த ஒரு காரியத்தையும் தேவ சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பாத்திரங்களாய் நாமும் கூட காணப்பட வேண்டும். அதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை ஒரு Right Partner அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கிறார். ஏற்ற துணை என்று சொல்லி கணவனுக்கு. அவங்க உங்களுக்கு விருப்பம் இல்லாத, உங்களுக்கு உங்களை உங்களுக்கு கஷ்டப்படுறது போல கணவர்மார்கள் நடக்கிறாங்களா, தயவு செய்து நான் சொல்றேன், கோபம் வரும், உங்களுக்கு எதனா பேசணும்னு தோணும், வாக்குவாதம் பண்ணணும்னு தோணும். ஆனா அதோடைய ரிசல்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக சொல்வேன், ஒரு மார்க்கு கூட கொடுக்க முடியாது, முட்டை தான் கிடைக்கும், ஜீரோ ரிசல்ட் தான் அதில். ஆனா நீங்க முழங்கால் பண்ணிட்டு ஆண்டவரேன்னு சொல்லி உங்க கண்ணீர் அங்க ஊற்றி பாருங்க, உங்க கற்புள்ள நடக்கிய உங்க புருஷனுக்கு நடந்து காட்டுங்க, அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும், அந்த ஆத்துமா கிறிஸ்துவுக்குள்ள கட்டப்படும். என் கணவர் இப்படி, என் கணவர் அப்படின்னு தயவு செய்து யார்கிட்டயுமே சொல்லிடக்கூடாது. ஒருவேளை நீங்க தேவ ஊழியர்கிட்ட சொல்றீங்களா, ஓகே. நான் கேட்டா நீங்க அதையும் சொல்லக்கூடாது. இயேசுவோடு கூட உங்க ஐக்கியம் இருக்கணும். அவள் தான் குணசாலி, தன் புருஷனுக்கு கிரீடம். அந்த கெட்ட மனுஷன் மட்டும் நல்ல மனுஷன் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்னைக்குமே சொல்லி காட்டுவாங்க, என் மனைவினால தான் நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. செத்து போற ஒரு மனுஷன் சொல்லுவாங்க, என் மனைவினால நான் இன்னைக்கு பிழைச்சிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம அப்படி சொல்ல முடியுமா? பாவத்துல இருக்கிற புருஷனுக்காக நம்ம எவ்வளவு நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்றோம். உனக்கு பிடிக்காம இருக்கிறாங்களா, பிடிக்காம நடக்க நடக்கிறாங்களா, கண்டிப்பா கஷ்டம் இருக்கும், உள்ள அப்படியே உள்ள உடைஞ்சி போகும். நீங்க அந்த டைம்ல ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் உள்ளத்துல சந்தோஷத்தை கொடுங்க, என் உள்ள இருளா மாறிடக்கூடாது, என் குடும்ப சூழ்நிலை என் உள்ளத்தை இருளாக்கிடக்கூடாது. இருளாச்சுன்னா யார் உள்ள வந்துருவா? பிசாசு. வேதனை, துக்கம், அழுகை, ஐயோ இனி என்ன செய்யறது அப்படின்னு நம்ம இருதயம் உடஞ்சிச்சுன்னா நம்ம இருதயத்துக்குள்ள சத்துரு வந்து இன்னும் நம்மளை எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ. வீட்டை புத்தி இல்லாத ஸ்திரீ தன் கைகளினால இடித்து போடுகிறாள். புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்து உன் கணவனுக்கு நீ கீழ்ப்படி, அதுவே உனக்கு அலங்காரம் தேவனுடைய பார்வையில. விலையேற பெற்ற முத்துன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
ஆவிக்குரிய ஜீவியன்றது நல்லா வர்றதும் பாடுறதும் ஸ்தோத்திரம் சொல்றதும் இது இல்லை ஆவிக்குரிய ஜீவியம். இங்கே வந்து கத்துக்கிட்டு போறத, அதாவது நேற்று ஒரு இடத்துல நம்ம மெசேஜ் கொடுக்கும்போது பிரதர் சொன்னாங்க, வசனத்தை கேட்கிறவர்கள் அல்ல, அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். அப்படின்னா என்ன? உடனே என் வாழ்க்கையில அதை அபியாசப்படுத்தணும். இந்த இடத்துல இருந்து ராஜ்யத்துக்கு போயிட்டோம்னா இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற கணவர் உங்க கணவர் கிடையாது. நம்மளுடைய மணவாளன் இயேசு மட்டும்தான். உங்க புருஷனுக்கும் மணவாளன் இயேசு தான். ஆகையினால நம்மளுடைய சாட்சி பரிசுத்தமுள்ள சாட்சியா இருக்கணும். சபைக்கு வர ஸ்திரீகளுடைய சாட்சி பரிசுத்தமுள்ள சாட்சியா இருக்கணும். நாணமுடையவர்களாய், இச்சை அடக்கமுடையவர்களாய், பரிசுத்தமுள்ளவர்களாய், சாந்தமுள்ளவர்களாய். இதெல்லாம் லேஸ்ல வந்துடாது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஆண்டவரோடு கூட நம்மளுடைய ஐக்கியம் காணப்படுதோ அவருடைய சுவாபம் அப்படியே நமக்குள்ள ஊற்றப்படும். நான் சாந்தமா இருக்கணும்னு நினைச்சு பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து சாந்தமா சொல்லுவாங்களே இல்லையா, ஒரு டைம் வரைக்கும் தான் பார்ப்போம். அந்த டைம் எகிரிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நம்மளோட ரியல் ஃபேஸ் வந்துடும். பொறுத்து போடலாம், பொறுத்து போடலாம். ஒரு நேரம் என்ன அடக்கி வச்சதெல்லாம் வெளியில கொட்டிடுவோம், அது வேஸ்ட். தேவ ஆவியோட கூட தான். ஏன்னா இன்னைக்கு நமக்கு எந்த போராட்டம் உண்டு? ஆவிக்குரிய போராட்டம். உங்களை கொண்டும் உங்க கணவரை கொண்டும் கர்த்தர் வைத்திருக்கிற சித்தத்தை தயவாய் நிறைவேற்றுங்கள். கர்த்தர் கண்டிப்பா ஒவ்வொரு புருஷனை கொண்டும் ஒரு கிரேட் பிளானை கர்த்தர் வச்சிருப்பார். அதற்கு துணையாதான் உங்களை கொடுத்திருக்கிறாரே கண்டி அந்த துணையை உடைச்சிடாதீங்க, அந்த பர்பஸை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. அதற்கு முதல் நமக்கு வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நான் குணசாலியான ஸ்திரியா இருக்கணும், என் புருஷனுக்கு நான் கிரீடம் உள்ளவளா இருக்கணும், எலும்புருக்கியா இருக்கக்கூடாது. உன் கடமையை நீ புருஷனுக்கு செய், நீ அன்புள்ளவளா இரு, நீ கீழ்ப்படிந்திரு. ஃபர்ஸ்ட் நீ கீழ்ப்படிந்திரு. அதுவே நம்மளுடைய தேவனுடைய பார்வையில அலங்காரம். மற்ற எதுவுமே நமக்கு, ஒருவேளை ஆண்டவர் நான் ஜுவல் போடலை அது எல்லாம் ஒரு அலங்காரம் எனக்கு கிடையாது, நான் வெள்ளை ட்ரெஸ் தான் போடுறேன், அதனால என்னை ஆண்டவர் அலங்காரமாக பார்ப்பாருங்க. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஏய் நின்னுன்னு வச்சுக்கோங்க என் ஹஸ்பண்ட் கிட்ட, ஆண்டவர் என்னை எப்படி பார்ப்பார்? அருவருப்பாக பார்ப்பார். நம்ம என்ன நாட்டியா போய் கட்ட போகிறோம்? ஆ? தேச தேசத்துக்கு ஒப்பந்தமாக போட போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. கொடுத்துருக்கிற ஒரு சிறு குடும்பத்தை நம்மளால் அனுசரித்து போக முடியலன்னா தேவனுடைய ராஜ்யத்தை நம்மை கொண்டு எப்படி ஆண்டவர் கட்ட முடியும்? இப்படி வீட்டில் கீழ்ப்படிந்து அன்பை சகிங்க சகிங்க, தன்னைத்தான் வெறுத்து சிலுவையை சுமக்கணும்.
அப்படி சுமக்கும் பொழுது தேவராஜ்யம் கட்டப்படும். குடிக்காரனா இருக்கிற புருஷன் கர்த்தர் மாற்றுவார். ரகசிய பாவத்துல இருக்கிற மனுஷனை கர்த்தர் மாற்றுவார் இயேசுவின் நாமத்தினால். தேவ அன்பை கர்த்தர் அந்த கணவர் மார்களுடைய இருதயத்துல ஊற்றுவார். நம்ம ஆண்டவருடைய அன்புல நிறைப்பப்படும் பொழுது, நான் எம்டி எம்டியாவே இருந்து நான் கொண்டு போனேன்னா அங்க ஒரு கிரியை நடக்காது. முதல் என்னையை நான் அதிகமாய் ஆண்டவருடைய அன்புனால நிரப்பணும். ஆண்டவருடைய சமூகத்துல நான் உட்காரணும். அப்ப ஆண்டவர் எல்லா அலங்காரத்தையும் எனக்கு கொடுப்பார். அப்ப ஸ்திரீகளுக்கு அலங்காரம் எது? இவ்வளவு தூரம் லெசனை நடத்தி ஸ்திரீகளுக்கு அலங்காரம் எது?
குணசாலி.
கீழ்ப்படிதல்.
குணசாலியான.
நர்ஸு கரெக்டா சொன்னாங்க பாருங்க, ஒபீடியன்ஸ் தான் பியூட்டிஃபுல்னஸ். ஒபீடியன்ஸ். என் புருஷன் குடிக்கார, நான் கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னா ஆண்டவர் அந்த இடத்துல தான் சொல்றாரு, அங்கதான் நீ கீழ்ப்படியணும். சத்தியத்தை தெரிஞ்சவங்க கூட பரவாயில்ல, சத்தியத்தை தெரியாத பிள்ளைகள் இடத்துல நீங்க எப்படி இருக்கணும்? உங்க உங்க வெளிச்சம் அவரை வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வரணும். கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக தேவனை மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.